Hi viewers, Amarnath Capital Mart Academy. என்னாலும் கெத்து காட்ட முடியும் என்று கெத்து காட்டிய ஐடிசி. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பட்ஜெட் டேல Nifty வந்து அந்த ஒரு ஆட்டம் போட்டாங்க. ஒரு ஐநூறு பாயிண்ட் சார்ட்டில் காட்ட பாருங்க, பயங்கரமான ஒரு ஆட்டம். ஸ்டில் ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ பேங்க் எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ்ல வந்து கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் நெகட்டிவ்ல இருந்தால் கூட இந்த ஐடிசி ஒன்று மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது. ஐடிசி பாருங்க, fifty three point positive contribution. But இதுவே வந்துட்டு ஹெச்டிஎஃப்சி பாருங்க, minus forty one point, L T minus twenty nine, I C I C I minus twenty two, Reliance minus nineteen. So எல்லாம் வந்து ஹெவி வெயிட்ஸ் வந்து மைனஸில் பயங்கரமான மைனஸ். ஸோ ஒரு இது ஐ ஐடிசி வந்து ஐம்பத்தி மூணு பாயிண்ட் நல்லா கொடுத்து வந்து நல்ல ஒரு டீசெண்டான ஒரு மைனஸ் தேர்ட்டியில் மட்டும்தான் வந்து முடிஞ்சது. இங்கே இன்னும் இங்கே சார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு லாஸ்ட் லாஸ்ட் வந்து டே முடிய முடிய பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெயின். ஸோ பர்சன்டேஜில் பார்க்கும்போது point five point five zero percentage வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஸோ இது கூட ஒரு நல்ல ரீசன் வந்துட்டு ஐ Nifty வந்து நல்ல ஒரு பொசிஷனில் வந்து முடிஞ்சதுக்கு இது ஒரு ஒரு முக்கியமான காரணம். மற்றபடி செக்டர் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே ஒரு மிக்ஸ்டாக தான் இருந்தது இன்னைக்கு, பாசிட்டிவ் நெகட்டிவாக. பட் அதே ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸில் பார்க்கும்போது mid cap and small cap வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நெகட்டிவ். இங்கே லார்ஜ் கேப்பில் நெக்ஸ்ட் ஃபிஃப்டி பாருங்கள், ரெக்கவரி இல்லை. Nifty யில் வந்து ஓரளவு நல்ல ஒரு ரெக்கவரி வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் ஃப்ளாட் நெகட்டிவ் க்ளோஷர் அப்படின்னு சொல்லலாம். Just minus thirty point thirty point. But next fifty பாருங்கள், minus six thirty three point, recovery கிடைக்கல. அதே மாதிரி Bank Nifty வந்து minus five hundred points. So இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா I C I C I bank and H D F C more than one one percentage negative closure. So இது எல்லாமே இப்போ பார்க்கும்போது வந்துட்டு இன்றைக்கி ஐடிசினால வந்து ஒரு நல்ல ஒரு கௌரவமான ஒரு பொசிஷனில் வந்து முடிஞ்சதுன்னு சொல்ல முடியும். இதே அந்த மார்க்கெட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கும்போது இன்றைக்கி டோட்டலாக வந்து two thousand seven eighty stocks trade ஆனதில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு ஸ்டாக் பாசிட்டிவும், ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ஸ்டாக் நெகட்டிவாகவும், எண்பத்தேழு ஸ்டாக் வந்து அன்சேஞ்சாகவும் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த வந்து நம்பர் அதிகமாக இருக்க காரணம் வந்துட்டு ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் வந்து நீங்கள் நெகட்டிவ்ல முடிஞ்சது தான் காரணம். ஸோ Nifty பார்க்கலாம், செம்ம கூத்தாக இருந்தது. காலையில் அந்த இன்னைக்கு அந்த டே ஹையில் இருந்து பிகினிங்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. பட் இன்னும் கொஞ்சம் மேலே போனது அந்த ஹையில இருந்து பார்க்கும்போது தான் கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தஞ்சு பாயிண்ட், ஐநூறு பாயிண்ட் வச்சுக்கலாம், நல்லா வந்துட்டு நெகட்டிவ். அது இந்த கேண்டில் வந்து பட்ஜெட் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து ஒரு நல்ல ஒரு ஷார்ப் நெகட்டிவ் கொடுத்தாங்க. அப்புறம் நல்லா ரெக்கவர் ஆச்சு. சரி முடிஞ்சது நினச்சிட்டு இருந்தோம். கரெக்டாக இந்த டைம், இந்த கேண்டில் டைமில் தான் வந்துட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு வாய் எடுத்தாங்க. எடுத்த உடனே அடிக்க ஆரம்பிச்சது தான் பாருங்க. இங்கேருந்து செம்ம கிட்டத்தட்ட வந்து more than four hundred points வந்து ஜஸ்ட் இன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்.
அதுக்கப்புறம் அதே அளவு வந்து எண்ட் ஆஃப் the மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்து முடிஞ்சிருந்தது. கலெக்டிவாக வந்துட்டு ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ வந்து ரொம்ப நெகட்டிவாக போயிருந்து ஓரளவு ரெக்கவரி கொடுத்துருந்தது. At the same time I T C வந்து நல்லாவே ரெக்கவர் கொடுத்ததுனால வந்துட்டு ஜஸ்ட் ஒரு மைனஸ் தேர்ட்டி பாயிண்ட் வந்து முடிஞ்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கலாம். நான் ஸ்டில் வந்து அது அப்சைட்டுக்கு வந்து நான் தயாராக தான் இருக்கிறேன் அப்படின்றது தான் இது காட்டுது. ஓவரால் ட்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கீப் ஆன் சொல்லியிருந்தேன் டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஒரு மைனர் சப்போர்ட் தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இது டுவெண்ட்டி ஃபோர் வந்து சைக்காலஜிக்கல் சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்ல strong support twenty three six hundred. But நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மைனஸ் சப்போர்ட் உடச்சி கிட்டத்தட்ட second level support twenty four கிட்டத்தட்ட வந்துருச்சு. டுவெண்ட்டி ஃபோர் செவன்ட்டி ஃபோர் வந்து டே லோ அது வரை வந்திருந்தது. பட் க்ளோசிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா again twenty four four hundred மேலே தான் வந்து நல்ல க்ளோசிங் வந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து ஸ்டில் வந்து Nifty வந்து மேலே போகிறது தான் வந்து ஆயத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் கொஞ்சம் நிரடான விஷயம்னா Bank Nifty தான், அது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பிசி இது இந்தியா விக்ஸ் பார்த்துருவோம். ஸோ இந்தியா விக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா டுவெல் பாயிண்ட் எயிட்டில் இருக்குது. So two minus two point seven இன்னும் இவ்வளோ ஆட்டம் ஆடி இருக்காங்க. ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா டூ பாயிண்ட் செவன் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு சிக்னிஃபிகண்ட் கீழே வந்திருக்கு. That mean வந்து ஃபியர் வந்து குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லலாம். ஸோ நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து மைனஸில் வந்தது அப்படின்லாம் பயமே இல்லாமல் இரு இரு தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த நம்பர் வந்து காட்டுது. பட் இதே வந்து நம்ம இதில் பார்க்க சாரி ஃபஸ்ட்டு இந்த மந்த்லி கவுண்டரில் பார்த்தோம். மந்த்லி கவுண்டர் பிசிஆர் வந்துட்டு பாயிண்ட் செவன் செவன் இருக்குது. மேக்ஸ் பெயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டி இருக்குது. ஸோ இதே வந்து நம்ம ஆகஸ்ட் கான்ட்ராக்ட் அந்த ஃபஸ்ட்டு அந்த வீக்லி கான்ட்ராக்டில் பார்க்கும்போது மைனஸ் எயிட் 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 காட்டுது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு பேரிஸ் தான் ஆக்சுவலாக. பட் பேரிஸாக இருந்தால் இது ஏன் வந்து இவ்வளோ தூரம் இறங்கியிருக்குன்றது இன்னொரு புரியாத புதிராகவே இருக்குது. பட் இது ஆக்சுவலாக அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது ரெண்டுமே வந்து ஒரு கான்ட்ராடிக்டிங்காக தான் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் வந்து பேரிஸ்னஸ் காட்டுது பிசிஆரில், இன்னொரு பக்கம் வந்து இந்தியா விக்ஸ் வந்து நல்ல லோவில் இருக்கும். அது பார்க்கும்போது டவுன் சைடுக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் இது இல்லை அப்படின்ற மாதிரியும் காட்டுது. ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் நான், not only budget, even the budget next day கூட முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சொல்ல முடியும் அப்படின்ட்டு. பட் ஓவராலாக பார்க்கும்போது பெரிய நெகட்டிவிட்டி இல்லை, பார்ப்போம். ஸோ Bank Nifty பார்க்கலாம். ஸோ Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சிக்னிஃபிகண்ட்டாக மைனஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து நெகட்டிவ் க்ளோஷர். ஸோ டே ஹைலிருந்து பார்க்கும்போது ஆயிரத்தி நூறு பாயிண்ட் கிட்டத்தட்ட வந்து மைனஸில் இருந்தது. அந்த Nifty பேட்டர்ன்லேயே தான் வந்தது. பட் ரெக்கவரின்னு பார்க்கும்போது வந்து Nifty யை விட Nifty அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. அந்த ஆயிரத்தி நூறு பாயிண்ட் நெகட்டிவ் வந்தால் கூட seven hundred and fifty point வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்து தென் இன்னும் கொஞ்சம் கீழே வந்தது. So end of the day வந்து மைனஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இதனுடைய ஓவரால் ட்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்து இந்த ரேஞ்ச் ஃபிஃப்டி டூ வந்து ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி த்ரீ ஒரு நல்ல ரேஞ்சுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த க்ளோசிங் வந்துட்டு ஃபிஃப்டி டூக்கு கீழே வந்திருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் வந்து ஒரு நெருடலாக இருக்குது. பட் நாளைக்கு இன்கேஸ் வந்து இது ஃபிஃப்டி டூக்கு மேலே வந்து க்ளோசிங் நடந்தது அப்படின்னாக்கா it's status quo அப்படின்ற சொல்லுவாங்க. அதாவது இருக்கிற நிலையிலேயே இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு நெகட்டிவான எடுத்துக்க தேவையில்லை. ப்ரொவைடட் நாளைக்கு வந்து ஃபிஃப்டி டூக்கு மேலே வந்து க்ளோசிங் நடக்கணும். ஒருவேளை ஃபிஃப்டி டூ மேலே க்ளோசிங் நடந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம ஒரு அப்சைட் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பேங்க் Nifty உடைய நிலைமை. தென் இதனுடைய பிசிஆர் பார்க்கும்போது வீக்லி கான்ட்ராக்டில் ஃபோர் எயிட் நாளைக்கு வந்து expiry point four eight extreme bullish bearishness காட்டுது அது. அதே மாதிரி Max Pain fifty one nine hundred பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பாட்டை விட வந்து மேக்ஸ் பெயின் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் இதே மந்த்லி கான்ட்ராக்டில் பார்க்கும்போது point eight eight similar to Nifty மாதிரியே தான் இருக்குது. இதுவும் வந்து ஒரு பியரிஷ்னு தான் காட்டுது. பட் கான்ட்ராடிக்டான விஷயம் வந்து இந்தியா விக்ஸ் தான். ஸோ அது ஓரளவுக்கு வந்து நாளைக்கு ஒரு ஓரளவுக்கு ஒரு கன்க்ளூஷன் வர முடியும்னு நினைக்கிறேன். நாளைக்கு எண்ட் ஆஃப் the மார்க்கெட்டில் பார்க்கலாம். இன்னொன்று நாளைக்கு சாரி எகைன் நாளான்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா Nifty உடைய எக்ஸ்பைரி மந்த்லி எக்ஸ்பைரி. அதனால் வந்து நாளைக்கே கிடையாது, நாளான்னைக்கு தான் ஒரு கன்க்ளூஷன் வர முடியும், பார்க்கலாம். தென் வந்து mid and small four hundred ஒரு முக்கியமான index, mid cap and sma mid cap one fifty and small cap two fifty இரண்டையும் உள்ளடக்கிய இந்த index minus ninety eight point இன்னைக்கு க்ளோசிங்கில் நடந்திருக்கு. ஸோ டே ஹைலேருந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரலாம் வந்து நெகட்டிவ். ஸோ கிட்டத்தட்ட வந்து Nifty யில் மார்னிங் வந்து ஒரு ஜர்க்கு டவுன் சைடு இருந்தது, பட் அங்கே இல்லை. பட் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைரக்ட் டேக்ஸ் அனௌன்ஸுக்கு அப்போ வந்து அடிச்சு வந்தது தான் இந்த டவுன் சைடு. பட் திரும்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் தேர்ட்டி பாயிண்ட் வந்து நல்ல ஒரு ரெக்கவரி. ஸோ இதுவும் வந்து நல்ல ஒரு புல்லிஷ்னஸ் தான் காட்டுது. Still it is willing to இந்த அப்பர் சைடு அப்படின்ற மாதிரி. ஸோ இதனுடைய ஓவரால் ட்ரெண்ட் பார்க்கும்போது நான் கீப் ஆன் நான் சொல்லிட்டு இருக்கோம், நம்ம இந்த இது வந்து ஒரு my first level minus support nineteen five hundred சொல்லியிருந்தோம். ஸோ இந்த க்ளோசிங் பார்க்கும்போது இன்னும் அந்த மேலே தான் இருக்குது. ஸோ என்னதான் வந்து டவுன் சைட் பெனட்ரேட் ஆனால் கூட இது வந்துட்டு ஒரு ஈவெண்ட்டுக்கான ஒரு பெனட்ரேஷன் தான் எடுக்க முடியும் தெரியல. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா க்ளோசிங் வந்து அப் சைடில் தான் இருக்கிறதுனால வந்து ஸ்டில் நம்ம வந்து இது மேலே வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்ற மாதிரி எடுத்துக்கலாம். தென் நம்ம யூஎஸ் மார்க்கெட் எடுக்கும்போது லாஸ்ட் செஷனில் வந்து ஒரு மார்ஜினல் நெகட்டிவ் தான். சரி, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் கிட்ட ஏழு ஆயிடுச்சு, மார்க்கெட் வந்துட்டு லைவ்ல இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்ஜினல் ஒரு ஃப்ளாட் மார்க்கெட் தான் சொல்ல முடியும். பட் யூகே மார்க்கெட் வந்து குவைட் சிக்னிஃபிகண்ட் ரெட்டாக இருக்குது. யூரோ மார்க்கெட் ஒரு க்ரீனில் இருக்குது. இதனுடைய மேக்ஸ் பெயினுடைய சாரி இதனுடைய டே சார்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ சப்போர்ட்டுக்கு மேலே தான் இருக்குது, கீழே எதுவும் டவுன் சைடு வரல. ஸோ ஃபர்தராக ஒரு அப்சைடு எகைன் பழைய ஆல் டைம் ஹை வரதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் கூட வந்துட்டு ஒரு எந்த ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி எதுவும் கிடையாது. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா என் சேனலுக்குள்ளே போகிற மாதிரி தான் மூவ்மெண்ட் இருக்குது, பார்க்கலாம்.
ஓகே யூஸ், இதோட இந்த வியூவர்ஸ் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Until bye, thank you.